நான் கைத்தறிலேருந்து வரேண்ணே.
சரி, எப்படி குட்டிகள் வாங்க வந்தீங்க, எப்படி அமைஞ்சதுண்ணே?
அவங்க வளர்ப்புக்கு தான் குட்டி வாங்க வந்தோம்.
சரி
குட்டி சும்மா ஜஸ்ட்டு பார்க்க தான் வந்திருந்தோம்.
சரி,
இப்போ பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சி. ரேட்டு கொஞ்சம் சௌகரியமாக இருந்தாலும் எடுத்தோம்.
ரேட்டு சௌரியமா இருந்துச்சு.
ஆமாம்,
சரி, எத்தனை குட்டிகள் வாங்க வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
முதல்ல ரெண்டு குட்டி தான் வாங்கலான்னு வந்தோம் ஜோடியாக.
ஆ,
இப்போ கொஞ்சம் சௌகரியமாக இருக்கனால அஞ்சு குட்டி சேர்த்து வாங்கிட்டோம்.
அஞ்சு. அஞ்சுமே கெடா மாதிரி தெரியுதா, பொட்டை இல்லையே?
எல்லாமே கிடாம இருக்காரு.
கெடா. இதெல்லாம் எத்தனை மாச கெடா குட்டிகள் இருக்கும்?
இதில் ஒரு அஞ்சு ஆறு மாதம் இருக்கும்.
ம், ஏன் கெடா குட்டியெல்லாம் வாங்கிட்டீங்க?
வளர்ப்புக்கு தானே.
வளர்ப்புக்குன்னா பொட்டை இருந்தால் கொஞ்சம் பெருகுமே, அதாங்க.
இல்லை, ஏற்கனவே எங்கள்கிட்ட ரெண்டு பொட்டை கிடக்கு, அதனால கிடா மட்டும் இருக்கு.
சரி, இல்லை சிலர் வந்து இந்த கெடா குட்டியெல்லாம் வாங்கி ஆறு மாதம் அஞ்சு மாதம் வளர்த்து அப்படி சேல் பண்ணுறாங்க.
இல்லை, அந்த மாதிரி இல்லை, நம்ம பொட்டை உரின்னா கொஞ்சம் பார்க்கணுமே, அதனால கிடான்னா இதாக இருக்கும் தான் பார்க்கணும்.
ம், சரி, இது என்ன சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அவங்க ஜோடி வந்து எவ்வளோ சொன்னா இருபத்தி ஏழு சொன்னாங்க.
இருபத்தி ஏழு, பதிமூன்றரை. ஆ,
பதிமூன்று சொன்னாங்க. நாங்கள் ஜோடியே வந்து பதினாலு ஐநூறு பதினஞ்சு ரூபாய்க்கு.
ஜோடி ஜோடி பதினாலு.
பதினாலு.
ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபா கணக்கு பண்ணி வாங்கியிருக்காங்க.
ஆமாண்ணா.
விற்பனை யார்கிட்ட விற்கிறீங்க? கறிக்கடைக்காரங்களா?
இல்லை, இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
சரி சரி.
அதனால் நாங்கள் அந்த ஐடியா எதுவும் இல்லை. ஒரு அஞ்சு மாதம் கழிச்சு தான் என்னென்ன ஐடியா பண்ணுவோம்.
ரெண்டு குட்டியும் சேர்த்து ஒன்பதாயிரம். ரெண்டு கிடா குட்டியா? ரெண்டும் கிடா குட்டி, ரெண்டு குட்டியும் சேர்த்து ஒன்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. தாயை பிரிஞ்சு இறகடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு குட்டி ஆடு பிடிச்சிருக்கீங்க.
ஆடு ஆ ரெண்டு குட்டி. ஆமாம், ரெண்டு குட்டி ஆடு.
ரெண்டு குட்டி என்னென்ன குட்டிலாம் அது?
ரெண்டு கிடாமரி, ரெண்டு கிடாமரி
ரெண்டுமே கிடாமரி. குட்டி போட்டு ரொம்ப கம்மியான டைம் தான் இருக்கும் போலுக்க.
கிலோ விடு.
ஒரு நாலு நாள் இருக்குமா?
ஆமாம், அவ்வளோ இருக்கும். ஒரு ஒரு வாரம் இருக்கும்.
ஒரு வாரம் இருக்கும். ரெண்டு என்ன குட்டினே?
ரெண்டு கிடாமரி தான்.
ரெண்டுமே கிடாமரி. சூப்பர். ஆட்டுக்கு பல்லு
பல்லு இளம்பு தான்.
பல்லு நல்லா இருக்கு. என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
பதினேழு ரூபா
பதினேழாயிரம் ரூபா. முதல்ல சொன்ன விலை இருபத்தி ஒரு ரூபா சொன்னேன்.
சொன்னாலும் அதே சொன்னாங்க, இருபத்தி ரூபா சொன்னாங்க.
குறைக்க முடிஞ்சதா எதுவும்?
குறைக்க அவ்வளோ அவ்வளோ ஐநூறுரூவா அவ்வளோதான் கிடைக்க முடியுது.
சரி சரி சரி. ரெண்டு குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்களா, என்ன காரணம்? ரெண்டு குட்டி ஆடு வாங்கினா நமக்கு என்ன லாபம், எதுக்காக வாங்கி?
கிடாய் முட்டி வளர்த்தா நமக்கு லாபம் தான்.
கிடா குட்டி வாங்கினா போட்ட காசை எடுத்துக்கலாம்.
நம்ம லாபம் வேறு எடுத்துடலாம். ஆடு மிச்சமாயிரும்.
ஆடு சந்தைக்கு வந்ததுலேயே பெரிய சைஸ் ஆடுங்க. இது ஆடா கெடாவான்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கு.
ஆமாம்,
இதுக்குன்னு தனியா கெடா தான் ரெடி பண்ணணும் போலுக்கு. எந்த ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
கோயம்புத்தூர் வாங்கினதான்.
வாங்கினதுதான். சரி, இவ்வளவு சைஸ்ல பெருசா வாங்கியிருக்கீங்களா, என்ன காரணம்?
ஆமாம், ஆட்டு தான், ஆட்டுக்கு கிடக்கு.
ஆ, ஏற்கனவே ஆடு கிடக்கு வீட்டுல, அதோட சேர்த்து இதை போட போறீங்க.
ஆமாம்,
இதுக்குன்னு தனியா கெடால ரெடி பண்ணணும் இருக்கா?
வீட்டு வீட்டு அடக்கு ரெண்டு ரெண்டு அடக்கு.
இதெல்லாம் எத்தனாவது ஈத்து இருக்கும்? பல்லு எப்படி இருக்கு?
இது நாலு ஏத்து இருக்கும், நாலு ஏத்து நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு.
நாலு இது பல்லு, ஆறு பல்லு, பல்லு சேர்ந்துட்டா.
இந்த
சரி, இப்போ சென்னையா இருக்கா, குட்டியை பிரிச்சிருக்கா?
சென்னை சென்னை சென்னை.
சென்னை. ரைட், பல்லுலாம் நல்லா இருக்கு. சென்னை.
ஆ,
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சதுண்ணா?
இது இருபது சொன்னாரு,
சரி,
பதினாலரைக்கு வாங்கியிருக்கு.
பதினாலாயிரத்தி ஐநூறு, இருபதாயிரம் சொல்லி பதினாலாயிரத்தி ஐநூறுக்கு முடிஞ்சிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த குட்டி இது அதுல உள்ளது.
இது இது வேற, இது வேற.
இந்த ஒரு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
அது பன்னெண்டு பன்னெண்டரை.
பன் பன்னெண்டரை.
ஆ
ஆடும் குட்டியும். சரி, இந்த மழை நேரத்துல வாங்கியிருக்கீல, இது
வழக்குத்தான் அவருக்கு வேற ஆளுக்கு போடணும்.
விலை எல்லாம் பரவாயில்லையா? அப்போ ஆ
நல்லா இருக்கு. ஆமாம், நாலு பல்லு தான்.
நாலு பல்லு.
நாலு பல்லு நாலு பல்லு இருக்கு.
இந்த நேரத்துல வாங்கினா கொஞ்சம் சௌரியமா இருக்கும்.
ஆமாம், எங்க நீ கிராய்க்கா இருக்க?
அப்படியா? குறைக்க முடியலையா?
இந்த இந்த காய் ஒவ்வாறு இருக்காங்க. பதினேழு பதினெட்டுக்கு என்ன?
தீபாவளி கழிச்சு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
தீபாவளி கழிச்சு சந்தை பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்ல. விலை விலைகள்லாம் இந்த டைம்ல விலை கொஞ்சம் குறைவா இருக்கும்னு சொல்லுவாங்க.
விலைகள் குறையா தான் இருக்கு.
ஆ
பத்து ரூபாய்க்கு ஆடு வாங்கினா போய் எட்டு ரூபாய்க்கு வாங்கலாம்.
வாங்கலாம்.
ஆமாம், வாங்க மாட்டாங்க.
ஏன்னா மழை நேரத்துல எல்லாரும் வாங்க மாட்டாங்கல்ல,
அதனால விலைகள் கம்மியாக தான் இருக்குது, வாங்கலாம்.
வாங்கலாம். ஆனா ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டரை
ரெண்டு குட்டியும் சேர்த்து பனிரெண்டாயிரத்தி ஐநூறு.
பன்னெண்டரை.
பனிரெண்டாயிரத்தி ஐநூறு கெடா குட்டி.
ஆமாம்,
சரி சரி, நல்லா வாங்கியிருக்கீங்க. இதெல்லாம் நீ எத்தனை மாசம் கழிச்சு விற்பனை இருக்கும்?
இது நாலு மாதத்துக்கு மேலே ஆகும்.
நாலு மாசம். கெடா குட்டி வாங்கி வளர்க்குறதான் லாபம்.
எந்த அளவுக்கு எங்களுக்கு அதான் சமையா ஒன்று ரெண்டு வாங்கி விற்கும்.
சரி, ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு ஒண்ணு போல இருக்கு. ரெண்டுமே கெடா, காயடிச்ச கிடா. என்ன ரெண்டும் காயடிச்ச கிடா.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
பல்லுலாம் எப்படி இருக்கு? எத்தனை வருஷத்துக்கு கிடா?
பல்லு போடல.
பல்லு போடல. அப்போ ஒரு வருஷம் கூட ஆகல.
ஆமாம்,
ஒரு வருஷம் கூட ஆகல. பல்லு போடாத கிடா, காயடிச்ச கிடா. சரி, வாங்கியிருக்கா விற்க கொண்டு வந்திருக்கானே?
விலைக்கு வாங்கிட்டு போகிறேண்ணே.
வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், விலைக்கு வாங்கிட்டு போகிறேன்.
சரி, என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
இருபத்தேழு ரூபாண்ணே.
இருபத்தி ஏழு வாங்கினது.
ஆமாம், விலைக்கு வாங்கினது.
ஆ, அவங்க சொன்னது முப்பது ரூபா சொன்னது இருபத்தி ஏழு.
முப்பது ரூபா சொன்னாங்கண்ணே.
இது என்ன தேவைக்காக போகுதுண்ணே?
வழக்கம் தான், வழக்கம் தான் போகுது.
வளர்க்குறக்கா? இதே பெருசா இருக்குன்னு எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
இன்னும் நாலு மாதம் வளர்ப்பேன்.
நாலு மாசம் வளர்த்தா நமக்கு எதுவும் கிடைக்குமா?
ஆமாம், இருக்கும்.
கிடைக்கும். என்ன சூப்பரா இருக்கு.
ஆமாம், மறிக்கு அந்த இருக்கும்.
இருபத்தி ஏழு ரூபா ரெண்டும் சேர்த்து. ஒரு குட்டி ஆடு, ஒரு குட்டி ஆடு, ஒரு குட்டியை போட்டாலும் நல்லா நறுக்குன்னு வளர்த்துருக்குவாங்க. இது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கொட்டை.
இது பொட்டை குட்டி. ஒரு குட்டி தான் போட்டுச்சா இல்ல ஒரு குட்டியை கழிச்சிருக்காங்களா?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு குட்டி போட்டு ஒரு குட்டி தான் இருக்கு. சரி, பல்லுலாம் எப்படிண்ணே இருக்கு?
ஆ ரெண்டு ரெண்டு பல்லு.
பல்லு ஆட்டுக்கு ரெண்டு பல்லு. குட்டி பெருசாயிட்டு அடுத்து ஆடு செனையா இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், சின்ன
இருக்கு. சரி, என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
காணிஞ்சோலி பதிமூன்றரை.
பதிமூன்றரை, பதினஞ்சாயிரம் ரெண்டையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்ல உயரமான ஆடுங்க. பல்லு எப்படி இருக்கு? பல்லு சரியா இருக்கா?
என்ன பல்லு நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கு. அப்ப அநேகமா காட்டு மேய்ச்சல்ல கிடந்திருக்கோண்ணே, வீட்டுல கிடக்காம.
ஆமாம், காடு மேய்ச்சல் தானே. ஆமாண்ணே.
ரைட். குட்டி இருக்கா எப்படி? குட்டி வச்சிருக்கீங்களா?
குட்டி குட்டி இல்லை, குட்டி இல்லை, குட்டி இல்லை, குட்டி கிடையாது.
குட்டி கிடையாது. அப்ப சென்னையா இருக்கா?
ஆ, மிஞ்சி போனால் இளஞ்சனையாக இருக்கும்.
எல்லாம் சென்னையா இருக்கலாம். சரி, இந்த ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா வேற எதுவும் வாங்கி?
ஒன்று தான் வாங்கியிருக்கு. வேறு வீட்டில் ஆடுகள் கிடக்கு.
ஆ என்ன என்ன காரணம் ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா இது செடி மிதிக்கும், நல்லா செடி மிதிக்கும் காட்டில், அதனால இந்த ஆடு வாங்கியிருக்கு.
சரி, இல்லை வேற எதுவும் குட்டிகள் வீட்டில் கிடக்கா?
ஆ இல்லை, வீட்டில் ஆடு கிடக்கு, குட்டியில் கிடக்கு.
சரி, இந்த இவ்வளவு பெரிய ஆடு குட்டி இல்லாம இளஞ்சனையா இருக்கிறது கொஞ்சம் பெரிய சைஸ் ஆடா பார்த்து வாங்குறதுக்கு காரணம் என்ன?
ஆ, ஏன்னா இது காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்கும், செடி மிதிக்கும் நல்லா மிதிக்கும்.
ம் ஆ பிரச்சனை இல்லாம வளர்த்துடலாம், கொண்டு போய் கட்டினோட சரி.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஏன்னா பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபான்னு வாங்கணும்.
பதினேழு சொல்லி பதினஞ்சு.
பதினஞ்சு விலாசி பரவாயில்ல, நார்மலாக இருக்கு.
விலைவாசிலாம் எப்படி இருக்கு? பரவாயில்ல. இந்த டைம்ல இந்த டைம்ல வாங்குறது கொஞ்சம் யோசிப்பாங்களா மழை நேரத்துல?
நல்ல பொருள், நல்ல விலை. ஆமாம், அது நமக்கு ஒரு அஞ்சாறு ஆடும் கிடையாது, நல்லா ஒன்றும் பார்த்துக்கலாம், பயம் இல்லை.
இந்த இந்தால மொத்தமா வாங்கியிருக்கீங்களே, ஆ வளர்ப்புக்கு தானே எப்படி?
ஆமாம், வளர்ப்புக்கு தான்.
ஆ வளர்ப்புக்கு எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
ஏழு.
மொத்தம் ஏழு. ஏழு பெரிய பெரிய சைஸா இருக்கே.
ஆமாம்
எல்லாம் எல்லாம் பல்லு சேர்ந்துருக்குமா எப்படி?
ஆமாம், பழு சேர்ந்த ஆடு தான்.
ஏன் பெரிய சைஸ் ஆடு வாங்கியிருக்கீங்க குறால் வாங்காம?
இதான் குட்டி நல்லா வளர்க்கும்.
குட்டியை நல்லா வளர்க்கும். சரி, ஏழுன்னா என்ன ஆவரேஜ் விலை சொல்லுங்க?
ஒரு ஆடு பதினாலு ரூபா விழுது.
பதினாலாயிரம் ரூபா ஒரு ஆடு.
ம்,
எதுக்குமே குட்டி கிடையாது, எல்லாம் செனையா இருக்கலாம் இருக்கலாம்.
செனையா இருக்கு, செனையா இருக்கலாம்.
பெரிய சைஸ் ஆடு வாங்கினா குட்டியை நல்லா வளர்க்கும். ரெண்டு ரெண்டு குட்டி போடுமா அப்போ?
ஆமாம்.
பதினாலாயிரம் அந்த கிடா. சரி, இது வந்து பதினஞ்சு. இது சுத்த கருப்பா? சுத்த கருப்பு பதினஞ்சு, அது வந்து பதினாலு. ரெண்டு தரமான கிடாவா பிடிச்சிருக்காங்க. எதுக்காக கோயில் படைக்க?
கோயில் ஆமாம், கோயில் விசேஷத்துக்காக மொட்டை போட்டு காது குத்துறதுக்காக.
மொட்டை போட்டு காது குத்துறை.
ஆமாம், முடியத்தானந்தல் கிராமத்துலேருந்து வரோம்.
சரி,
தூத்துக்குடி மா அங்கே ஏர்போர்ட் பக்கத்தில் முடிய முடியத்தானந்தல் ஊர், அந்த ஊர்லேருந்து வரோம்.
இந்த சந்தையை கணக்கு பண்ணி வந்ததுக்கான ரீசன் என்ன? இந்த சந்தையில நல்லா இருக்குமா?
ஆமாம், கடை நல்லா இருக்கும் தான்.
கிடா நல்லா இருக்கும், நேரடியாக பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாங்கள் இங்கே நேர ஒரு ஒரு ஆறு தடவை வந்துருவோம். வாங்க.
பத்து ரூபா சொல்லி ஒம்பது ஐநூறு
பத்து சொல்லி ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
ரெண்டு பொட்டையா கிடாவா?
ஒன்று கிடாய் ஒன்று பொட்டை.
கிடா ஒரு பொட்டை.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் அவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம் அஞ்சு மாசம் வளர்க்கணும்.
அவன் வளர்க்கணும், இன்னும் வளர்த்தா தான் கிடையும். ஆமாம்,
சரி சரி. இந்த நேரத்துல மழை நேரத்துல வாங்கினா என்ன பிரச்சனைகள் வரும்?
எல்லாம் வரும், எதுதான் வருதுன்னே தெரியாது.
ஏன்னா சில பேர் வாங்க மாட்டாங்க. அப்படியா? இன்னும் புதுசா வாங்குறீங்களா?
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை எல்லாம் வரும், கொஞ்சம் பார்த்து நனைய விடாமல் வளர்க்கணும்.
ஆ ஆ
இதானே வேற என்ன,
ஆ நனைய விட நனைய கூட விடக்கூடாது மழை நேரம்.
நனையக்கூடாது, நனைஞ்சோன்னா இதாகிடும். ஆமாம்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
புதியம்புத்தூர் தான்.
புதியமுத்தூர்.
ஆமா, இது கோயிலுக்கு
இது வளர்ப்புக்கா எப்படி? கோயிலுக்கு. என்ன விலை சொல்லி எப்படி வாங்கினீங்க? எப்படி?
பதினொன்னு ஐநூறு சொன்னாங்க, பத்து ஐநூறுன்னு பிடிச்சேன்.
சரி, எவ்வளவு நேரம் ஆச்சு இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு?
இது பிடிக்க ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ஆயிட்டு.
ரெண்டு மணி நேரம்னா இப்ப சந்தையே எல்லா ஆழ கிளையும் பார்த்துட்டிய.
பார்த்துட்டு தான் பிடிச்சிருக்கு.
சரி, வேற என்ன? எல்லாம் சுத்தமா இருக்கு.
சுத்தமா இருக்கு.
விலை எதுவும் குறைக்க முடியுதா?
விலை கொஞ்சம் கம்மி கூடத்தான் இருக்கு.
கூடத்தான் இருக்கு.
ஆமா ஆமா,
நமக்கு பிடிச்சிருக்கு, வாங்கியாச்சு. சரி சரி. புதியம்புத்தூர் கோயிலுக்கு என்னைக்கு போகுது? வளர்த்து போதா
இது கோயிலுக்கு போகுது.
உடனே கொண்டு போறீங்களா?
ஆமா, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை போகுது.
பதினொன்று ஐநூறு சொன்னாங்க, நான் பத்து ஐநூறு கேட்டு வாங்கிட்டு வரேன்.
ஆ தூத்துக்குடி தாளம் திணறுல இருந்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு அலங்காரத்தட்டுல இருந்து அஞ்சு குட்டி வாங்கியிருக்கீங்க.
அலங்காரத்தட்டு அலங்காரத்தட்டு. ஆமாம், ஆறு ஆறு
ஆ என்ன விலையான ஆச்சு?
மொத்தம் எல்லாம் சேர்த்து நாற்பத்தெட்டு ரூபா இருக்கு.
நாற்பத்தெட்டு ரூபா எல்லாம் சேர்த்து.
ஆமாம்,
வளர்ப்புக்கு எல்லாம் கிடா இருக்கா பொட்டையும் இருக்கா?
ரெண்டு மூணு கடாய், மூணு நாலு கடாய், மூணு பட்டா, ரெண்டு பட்டை, ரெண்டு ரெண்டு பட்டை.
நாலு கிடாய் மூணு பொட்டை, ரெண்டு பொட்டை. என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது? விற்கல. விலை என்ன சொன்னீங்க? விலை என்ன சொன்னீங்க? அப்படி ஆ பத்து ரூபா நியாயமா தான் சொல்லியிருக்கீங்க.
ஐநூறு. ஆமா
ஆ ஆனா கே கேட்கறது ரொம்ப குறைச்சு கேட்டாங்க.
ஆமா, கம்மியா கேட்காங்க.
சரி, அப்போ பொறுமையா இருந்து அடுத்ததுல ஒத்துக்கலாம்.
ஆமா ஆமா.
விலை பத்து பத்தும் இருபது ரூபா சொல்லியிருக்காங்க. அவருக்கு நினைச்ச விலை கிடைக்கல. போதும் குட்டி. ஒரே ஒரு கடை தான் வாங்கியிருக்கீங்க.
இது நாங்கள் விற்க வந்த கடையை தான் விற்றுருக்கோம்.
விற்க விட வந்த கடையை வித்தாச்சா? அப்படி வித்தாச்சு.
வித்தாச்சு வித்தாச்சு.
என்ன விலை சொல்லி எப்படி கொடுத்தீங்க?
பத்து ரூபா சொல்லி எட்டு ஐநூறு கொடுத்துருக்கோம்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நாங்கள் வியாபாரம் பார்க்குற ஆள் தான்.
இது வளர்த்ததா வியாபாரியா நீங்க? வியாபாரம் தான். சரி, நியாயமான விலையில கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
ரைட் ரைட். இன்னைக்கு எப்படி இருக்கு வியாபாரங்கள்? குட்டி வரத்து சுமார் தான்.
இன்னைக்கு சுமார் தான், இன்னைக்கு சுமார். ஆமாம்,
மழையினால மக்கள் வரலையா எப்படி?
நல்ல வியாபாரம் ரொம்ப,
வியாபாரம் ரொம்ப, விலை கம்மி.
விலை கம்மி. இன்னைக்கு வியாபாரம் ரொம்ப. இது பதினோரு கிலோ இருக்குங்க.
பதினோரு கிலோ தரமா இருக்கும்.
ம், பல் போடலை, குட்டி தான்.
பல்லு பல்லு போடாத கிடா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா. என்ன இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குண்ணே சொல்லுங்கண்ணே.
பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாமன்னா ஆடுகள் வரத்தா விலை பரவாயில்லையா?
விலை ஆடு வரத்து கம்மி தான்.
சரி,
விலை கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு, அவ்வளோதான்.
விலை வாங்குற அளவுக்கு இருக்கா?
வாங்குற அளவுக்கு இருக்கு.
ஆ இருக்கு. இன்னைக்கு எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்தீங்க நீங்க?
நான் ஒரு அஞ்சு உருப்படி கொண்டு வந்தேன், ஒன்றும் விற்கல, கொண்டு போய்கிட்டு தான் இருக்கேன்.
சரி, விலை அந்த அளவுக்கு இல்லை.
அந்த அளவு இல்லை.
அப்போ அது அந்த நிறைய வந்துட்டோம்.
ஆமாம்
ம் இந்த இது விலை சொல்லுங்களேன். நல்ல ஒரு ஒரிஜினல் கொடியாடா இருக்கேன் சொல்றீங்க.
ஆமாம், இருபது ரூபா சொல்லுவேன்.
இருபது ரூபா. என்ன விலை வந்தா கொடுப்பிய?
ஆமாம், பத்தொம்பது ரூபானா கொடுத்துருவேன்.
பத்தொம்போதுன்னா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம்,
நல்லா இருக்கு. ஒரு தாயும் ஒரு குட்டியும்.
தாய் ஒரு குட்டி,
சரி, வேற என்ன கொண்டு வந்தீங்க?
வேற அந்த மூணு குட்டி கொண்டு வந்துருக்கேன்.
அதெல்லாம் பொட்டையா கடாவா?
அது ரெண்டு பொட்டை, ஒரு ரெண்டு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ரெண்டு கடா குட்டி. அதெல்லாம் என்ன விலை சொல்றீங்க?
அதை ஆறு ரூபா சொன்னோம் ஒவ்வொரு குட்டியும்.
ஒவ்வொரு குட்டியும் ஆறு ரூபா அனுசரிச்சு வந்தா கொடுக்கலாம்.
ஆறு ரூபா. ஆமாம், பதினெட்டு ரூபா சொல்லி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
போகலாம்.
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எப்படி அமைஞ்சது?
இது காலைல அங்கே இன்னைக்கு சந்தை போடும்ல, அதான் வந்துருந்தோம்.
சரி, எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
காலைல ஒரு எட்டு மணிக்கு வந்துட்டோம்.
எட்டு மணிக்கு வந்து கடைசியில் சந்தை முடிகிற நேரத்தில் போறிய.
ஆமாம்,
என்ன மாதிரி குட்டிகளை எதிர்பார்த்து வந்தீங்க?
கிடா வளர்ப்புக்கு
வளர்ப்புக்கா கறிக்கா? வளர்க்குறதுக்கு. இது ரெண்டும் பொட்டையா கிடாவா?
ஒன்று கிடா ஒன்று பொட்டை.
ஒரு கிடா ஒரு பொட்டை. வீட்டில் எவ்வளோ ஆடுகள் கிடக்கு?
வீட்டு ஒரு நாலாடு கிடக்கு.
நாலோட சேர்த்து இதோட சேர்த்து வளர்க்க போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த எந்த சைஸ்ல வாங்கணும்னே ஒரு வள
பொடி குட்டி வாங்கணும் தான். பொடி குட்டி
இல்ல வ வளர்க்குறதுக்கு வீட்டில் வளர்க்குறதுக்கு நல்லா சேஃபாக வளர்த்து எடுத்துடலாம் அப்படின்னா எந்த எத்தனை மாசம் குட்டியா வாங்கணும்?
ஆமாம், ஒரு மூணு மாதம் குட்டி வாங்கணும்.
அதை வாங்கினா நல்லா இருக்கும்.
இருக்கு.
சரி, இது என்ன விலை சொன்னாங்க? எப்படி கேட்டு எப்படி குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
ஏதோ அவங்க சொன்னாங்க ரேட்டு பயங்கரம் சொன்னாங்க, நான் தான் குறைச்சி கேட்டேன்.
ரெண்டையும் சேர்த்து பதினஞ்சு ரூபா அவங்க சொன்னது.
ஆமாம் ஆமாம்.
சரி,
நான் அப்புறம் கடைசியாக ஒம்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ரெண்டையும் சேர்த்து ஒன்பதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ரெண்டையும் சேர்த்தா பரவாயில்ல, நல்லா குறைச்சிருக்கீங்களா விலைய? நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு.
ஆமாம்
சரி, எந்த இந்த மாசத்துல அப்போ விலை கொஞ்சம் கம்மியா இருக்குமா?
ஆமாம்.
மழை நேரத்தில்?
மழை நேரத்தில் அது எல்லாம் ஆடை கழிப்பாங்க.
ம்
இந்த விவசாயம் பண்ணதுக்கு ரூபா தேவை இருக்கும்ல, அது கொஞ்சம் இருக்க குட்டிகள் விற்பாங்க.
ம் ம் ஆ, அதனால இந்த டைம் சந்தைக்கு வந்தது இல்லை. ஆ.